தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழே ஒரு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்புடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாம் மார்க்கம் பல விதங்களிலே ஒரு தனித்தன்மை பெற்று விளங்குவதை முஸ்லிம்களாகிய நாமே அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். இந்த மார்க்கத்தினுடைய கொள்கைகளாக இருந்தாலும், இந்த மார்க்கத்திலே நமக்கு விதியாக்கப்பட்டிருக்கிற வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும், இந்த மார்க்கத்திலே நமக்கு நடைமுறையாக ஆக்கப்பட்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல், திருமணம், இன்ன பிற காரியங்களாக இருந்தாலும், இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் அதுல ஒரு தனி முத்திரை பதித்து ஒரு தனித்துவத்தோடு உலக மக்களெல்லாம் வியந்து பாராட்டுகின்ற, ஆச்சரியப்படுகின்ற, ரசிக்கின்ற, ஈர்க்கின்ற அளவுக்கு அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும், முஸ்லிம்களாகிய நாம் இதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கம் பல விதங்களிலே தனித்து விளங்குவதை சொல்வதற்கு முன்னால் முதல்ல இந்த மார்க்கம் ஒரு விஷயத்தில் தனித்து விளங்குகிறது. எதுல தனித்து விளங்குகிறது என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் என்ற இறைவன் முகமது என்ற தன்னுடைய தூதர் மூலமாக இந்த உலகத்திற்கு வழங்கினான் என்று நம்ம நம்புறோம். அல்லாஹ் தான் இந்த மார்க்கத்தை வழங்கினான் என்றால், முகமது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்றால், அவர்கள் நமக்கு கொண்டு வந்த அந்த புத்தகம் குர்ஆன் என்ற அந்த புத்தகம் அல்லாஹ்வுடைய வேதம் என்றால், அதை தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்கிற விஷயத்தில் இஸ்லாம் தனித்து விளங்குகிறது. உலகத்திலேயே ரொம்ப சிரமமான விஷயம் என்னவென்று சொன்னால், தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்வது ரொம்ப கஷ்டம். நான் சொல்வது உண்மை என்பதை நானே நிரூபிக்க புகுந்தால் அது பெரும்பாலும் சாத்தியமே ஆகாது. புற காரணங்களை வைத்து, புறச்சான்றுகளை வைத்து, சாட்சியங்களை வைத்துத்தான் ஒன்றை மெய்ப்பித்துக் கொள்ள முடியும். ஆனால் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரை இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று அது உரிமை கொண்டாடுகிறது. இது மனிதன் உண்டாக்குன மார்க்கம் இல்லை, இது யாருடைய சிந்தனையிலும் கற்பனையிலும் உதித்த மார்க்கம் இல்லை. இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்ல அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மார்க்கம் என்று இந்த மார்க்கம் பல இடங்களிலே தன்னை பற்றி சொல்லிக் கொள்கிறது. இப்படி சொல்லிக் கொள்ளுகிற இந்த மார்க்கம் இது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வந்தது என்பதை எப்படி நிரூபிக்கிறது? தன்னைத்தானே நிரூபிக்கிற அந்த அதிசயத்தை பார்த்து உலகமே வியந்து போற்றுவதை நம்ம பார்க்கிறோம்.
இதுல இரண்டு விதமாக இந்த மார்க்கம் இது உண்மையான மார்க்கம் என்பதை அடித்து சொல்கிறது. இது சரியான மார்க்கம் தான், இது உண்மையான மார்க்கம் தான், இதுல எந்த விதமான பொய்யோ புரட்டோ கலப்படமோ பித்தலாட்டமோ மோசடியோ எதுவுமே கிடையாது என்பதை இரண்டு விதங்களிலே இந்த மார்க்கம் வந்து உலகத்துக்கு நிரூபித்து காட்டுகிறது. அது என்ன இரண்டு விதம்? ஒன்று, இந்த குர்ஆனை கொண்டு வந்தார்ல இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை கொண்டாந்து நிப்பாட்டி அவர்களை வைத்தே இதனுடைய தூய்மையை இஸ்லாம் நிரூபித்து காட்டுகிறது. இரண்டாவதாக, அவர்கள் எதை அல்லாஹ்வுடைய வேதம் என்று கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைத்தார்களோ அந்த வேதத்தை வைத்தே இது உண்மை, இது சரியான மார்க்கம் என்று இரண்டாவது நிரூபணத்தை இஸ்லாம் தருகிறது. அதாவது இது முதல்ல நம்ம புரிந்து கொள்ற விஷயம் என்னவென்றால், இது சரியான மார்க்கம், உண்மையான மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பதற்கு அல்லாஹ் நம்மள்ட்ட வந்து சொல்லல. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நம்மள்ட்ட தந்தான், உங்கள்ட்ட ஒவ்வொருத்தட்டையும் அல்லாஹ் பேசி இது நான் கொடுத்த மார்க்கம்னு சொன்னானா? அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதற்கு அல்லாஹ்வை கொண்டாந்து நிப்பாட்டி யாரும் நிரூபிக்க இயலாது. அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்று சொல்வது ஒரு மனிதர், முகமது என்ற ஒரு மனிதர் சொல்கிறார். நான் சொல்றது அல்லாஹ்விட்டிருந்து வாங்கி தான் சொல்கிறேன், நானாக கையில மடியில போட்டு நான் சொல்லல என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று அவங்க சொல்றாங்க. அவங்க எதை வந்து வேதம் என்று மக்கள்கிட்ட வழங்கினார்களோ இது நானா உண்டாக்குனது கிடையாது, இந்த வேதத்தை என்னை படைத்த இறைவன் தான் எனக்கு தந்திருக்கிறான், அவனிடமிருந்து பெற்றுத்தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த ரெண்டையுமே அதுவே அதை நிரூபிக்கிறது. அது அதிசயம். இப்ப நான் திருடனா இல்லையான்னு நிரூபிக்க வேற சாட்சியத்தை கொண்டு நிரூபிக்கணும். அந்த நபரே நிரூபிக்கிறார் நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தூதர் என்பதற்கு என்ன ஆதாரம் கேட்டா அவரே தான் ஆதாரம். இது பெரிய அதிசயம், எந்த லாஜிக்கிலையும் வராது. அது அவருக்கு அவரே ஆதாரமாக இருப்பது என்பது லாஜிக்கு விரோதம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு அதுவே ஆதாரமாக இருக்கிறது என்பது லாஜிக்கு விரோதம். ஆனா அந்த லாஜிக்கை இஸ்லாம் உடைக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு அவர்தான் ஆதாரம். குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அந்த குர்ஆன் தான் ஆதாரம். அப்படி தனக்குத்தானே நிரூபிக்கிற விஷயத்தில இந்த மார்க்கம் தனித்து விளங்குகிறது. எப்படி தனித்து விளங்குகிறது? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மக்கள்கிட்ட நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்னு எப்ப சொல்றாங்க?
பிறந்தவனையா, பதினஞ்சு வயசுலயா, இருபது வயசுலயா, முப்பது வயசுலயா, நாற்பது வயசுல சொல்றாங்க. இப்ப நாற்பது வயசு என்பது ஒரு மனிதனுடைய இருபது வயசை கழிச்சிருங்க, சின்ன பிள்ளைன்னு சொல்லிடுவோம். ஒரு இருபது வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் அந்த மக்களோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களோடு வாழ்ந்தாங்கன்னு சொன்னா, எந்த மக்கள்கிட்ட இறை தூதர்னு பிரகடனப்படுத்தினார்களோ அந்த மக்கள்கிட்ட தான் அவங்க வாழ்ந்தாங்க. சொந்த ஊர்ல போய் நான் வந்து இறை தூதரு, நான் பயங்கரமான ஆளு, நான் ஒரு பெரிய அறிவாளி, நான் அப்புறம் நல்லவன் அப்படின்னு போய் யாராவது சொன்னா அவ்வளவு பேரும் கூட இருந்து பழகுனவங்க, பார்த்தவங்க. சினிமாவுக்கு போனவங்க கூட சினிமா பார்த்தவன் இருப்பான். ஒன்ட்டா அவுளியாவும்ல, நாங்க ரெண்டு பேரும் தானே சினிமா பார்த்தோம் சொல்லுவானா இல்லையா? இவரோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் இருப்பான், இவரோட சேர்ந்து தில்லுமுள்ளு பண்ணவன் இருப்பான், இவரோட சேர்ந்து பொய்ப்பித்தலாட்டம் பண்ணவன் இருப்பான், இவரோட சேர்ந்து மாடு வச்சவன் இருப்பான், இப்படி பள்ளிக்கூடத்து கட்டடிச்சவன் இருப்பான். இவன் வந்து நான் தான் ஒரு நல்ல ஒரு தலைவர்னு சொல்லி மக்கள்கிட்ட அறிமுகமானா அந்த மக்கள் ஒத்துக்குருவாங்களா? ஆளாளுக்கு எந்திரிச்சு கேட்க ஆரம்பிச்சிருவான், என்னப்பா நீ எல்லாம் தலைவர், அது எப்ப மறக்கும்? உலகமெல்லாம் இவனை தலைவன் சொன்ன பிறகு கடைசியா தான் அந்த ஊருக்காரன் மறந்துடுவான். எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நம்மளே ஊரோட ஒத்து போயிருவோம். இப்படிதான் ஆக முடியும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயசுல ஊரை விட்டு வெளியூருக்கு போய் நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லி அந்த மக்கள் நம்பி இருந்தால் அது ஆச்சரியம் இல்லை, நம்பலாம். ஏன்னா அவங்களுடைய கடந்த காலம் தெரியாது. மக்காவுல வாழ்ந்த மக்களுக்கு தான் அவங்களுடைய கடந்த காலம் தெரியுமே தவிர வேற ஒரு ஊர்ல போய் நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி ரெண்டு வருஷம் நல்லவா நடந்தா போதும். ஒரு ஆறு மாசம் நல்லவா ஒரு ஊர்ல போய் தங்க வேண்டியது, ஆறு மாசத்துக்கு அப்படி பர்ஃபெக்டா ஒரு மனுஷனுக்கு நடக்க முடியும். காலமெல்லாம் முடியாது, கொஞ்ச காலத்துக்கு முடியும். ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஊர்ல போய் இருந்து